வணக்கம். குருவே நமக, குண்டலினியே நமக. ஓம் சரவணபவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஓம் சரவணபவா. காலை வணக்கம். அண்டத்தில் இருப்பது பிண்டத்திலே தெரியும். இந்த பரந்த வெளியிலே இருக்கக்கூடிய அனைத்து விதமான ஆற்றலும், காந்த ஆற்றல் உட்பட அனைத்து விதமான பிரபஞ்சத்தினுடைய பேராற்றல் இந்த பிண்டமான இந்த உடம்புல இருக்கக்கூடிய நாடி நரம்புகள், அதில் இருக்கக்கூடிய திசுக்கள், அதில் இருக்கக்கூடிய அணுக்கள் அனைத்திலும் இருக்கும். அங்கே என்ன இருக்குதோ அது இங்கே இருக்கு. அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுதான் சூட்சமம். உன்னுள் இருப்பதை அங்கே என்ன இருக்குதோ அது உங்ககிட்ட இருக்கு. அதை நீயே உன்னை நீ உணரணும். உங்ககிட்ட தான் தெய்வம் இருக்குது. ஆத்மா அப்படிங்கிறது இந்த உடல் வந்து நசுங்கியோ, இந்த உடல் நோய்வாய்ப்பற்றோ, இந்த உடம்பு ஏதோ ஒரு விதத்திலேயோ தன் சிஸ்டம் வேலை செய்யாமல் போச்சுன்னா உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜீவனான ஆற்றல், ஜீவனான சக்தி, ஜீவனான உணர்வு, ஜீவனான அல்லா எங்கே மறுபடியும் எங்கிருந்து வந்ததோ இங்கே போய் அங்கே போகவும் இங்கே வரும், இங்கே போகவும் வரும். அப்போது அண்டத்திலே இருப்பது பிண்டத்திலே இருக்கும், பிண்டத்தில் தெரியும். ஆகாயம் இது அஞ்ச பஞ்சபூத சக்திகளும் இந்த உடம்புல இருக்கு. இது இந்த இடத்த விட்டுட்டு உறங்க சென்றதுன்னா இந்த உடல் மறுபடியும் மண்ணாகி வானாகி முன்னாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனது என்பவனை கூற்றாற்றுவனாகி நின்ற ஜீவனாகி சிவமாகி போய்விடும்.
கொண்டு வந்ததை திருப்பி எடுத்துகிட்டு போகாது, விட்டுட்டு தான் போகும். மறுபடியும் விதையாகி செடியாய் மரமாய் பூவாய் காயாய் பழமாய் விதையாய், இதுதான் சுழற்சி. ஒரே சுழற்சி. வட்டம் அப்படிங்கிறது எடு எந்த இடத்துல ஆரம்பிக்கிறோமோ அந்த இடத்துல வந்து நின்றுக்கு. நாமளும் அப்படித்தான். நான் இப்போ பேசிட்டு இருக்கிற உள்ளுக்குள்ளுக்கக்கூடிய ஜீவனான தன் இருப்பிடத்தை நோக்கி போகும்போது முதலிருந்து ஆ அப்படிங்கிற இடத்துக்கு வந்துடுவோம். அவ்வளவுதான். இதுக்குள்ள ஆடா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  சாமி, தாங்க முடியாத ஆட்டமடா, தாங்க முடியாத ஆட்டம். அந்த வந்த நிலையை நோக்கி நான் பயணிச்சுட்டு இருக்கிறேன். அடுத்த வீல யாரையும் குற்றம் சொல்ல விரும்பலை. எங்கிருந்து புறப்பட்டோமோ அங்கே போய் சேரறதுக்குண்டான முயற்சியிலே ஈடுபட்டு இருக்கிறோம். ஆனால் போகிறதுக்கு நம்ம அங்கே போய் சேர்றதுக்குள்ளே நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவி உண்மையாகவும் நேர்மையாகவும் சத்தியத்தோடும் தர்மத்தோடும் செயல்படணும். நாம் எதை விட்டுட்டு போகிறோமோ நல்லது நெடுங்காலம் நிக்கி, கெடு பலன்கள் வந்து போக போக மறைஞ்சிரு. நல்லது வந்து நாள் பேசும், நாள் கணக்கில். அதுதான், வேற ஒன்றும் கொண்டு வர போகிறதும் இல்லை, எடுத்துகிட்டு போகிறதும் இல்லை. கொண்டு வந்தால் தானே எடுத்துகிட்டு போகிறதுக்கு. இருக்க வரைக்கும் ஆடிட்டு போக வேண்டியது தான். அந்த நிலைப்பாடு தான் இது. காலத்தின் குரல் ஒலித்து கொண்டே இருக்கும், காலச்சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கும். உண்மையும் சத்தியமும் நேர்மையும் அதில் எப்பம் இருக்கும். நன்றி, வணக்கம். நான் உங்கள் உண்மையுள்ள நாதை ரவிராமச்சந்திரன்.